ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இந்த மாத பலன்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். அது இல்லாமல் கிரக பெயர்ச்சி பலன்களும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் கலந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தரையான காலம் முடிஞ்சு தட்சிணையான காலத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டு மாதம், அம்மன் அருளை பெறக்கூடிய ஒரு மாதம், அம்பாள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. அது இல்லாமல் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னாக்க கிராம தெய்வங்களின் வழிபாடுகள், அதாவது முனீஸ்வரர் வழிபாடு, காளி கோவில் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பர் வழிபாடு, இந்த மாதிரி கிராம தெய்வங்களின், கிராம காவல் தெய்வங்களின் வழிபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் திருமணம் அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து தவிர்ப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா எது வரையும் அதை வந்து தவிர்த்துக்கிறது, எதுக்கு பிறகு அதை துணைக்கலாம் அப்படின்னா ஆடிப்பெருக்கு வரையும் தான் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதற்கு பிறகு ஆடிப்பெருக்கு முடிந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட திருமண சுபகாரிய பேச்சுக்கள், அதற்கான வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம். அதில் எந்த ஒரு விஷயமும் தொடங்கி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. உங்களோட முன்னோர் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்திரு சாபம் நீக்கிறது, அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடுகள், முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது 5ஆம் தேதி வருது. அது திரு அண்ணாமலையாரை வழிபட்டு முழுமையான அருளை பெறக்கூடிய, கிரிவலம் போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அமைஞ்சிருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படிங்கிறது இவ்வளவு தான். ஆடி தபசு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அதுவும் ஒரு வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா இப்போ ஆடி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போகிறோம். நட்சத்திர பலன்களோட அதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம்.
மகர ராசி நேர்களை பொறுத்த வகையில் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா ராசிநாதன் இரண்டாம் இடத்துல வக்ரகதி அடைந்திருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல ராகு, ஐந்தாம் இடத்துல ராகு குரு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்து பாருங்கள், ஏழாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒன்பதாம் இடத்துல கேது. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளை மகர ராசி வச்சிருக்குது. இப்போ மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராசி அதிபதி சனி பகவான் தான். சனி பகவானை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஏழரை சனி பாதிப்பு அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கும்பராசியில் இருக்கிறார். அதனால் கொஞ்சம் ஏழரை சனி பாதிப்பு, ஜென்மச்சனி தான் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துது. இருந்தாலும் ஏழரை சனியில் இருந்தாலும் இப்போ உங்களோட ராசிக்கு அவ்வளவாக பாதிப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இருக்குது. ஆமாம், அந்த வகையில் பார்த்தோம்னா இரண்டாம் இடத்துல இருக்க சனி பகவான் ராசிநாதன் இரண்டாம் இடத்துல வக்ரகதி பெற்றிருக்கிறதுனால என்ன நடக்குன்னா, உங்களை சுற்றி உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். ஆனால் உங்களால் மட்டும் அது வந்து சரின்னு ஃபீல் பண்ண முடியாது. அப்படி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அப்போ என்ன மாதிரி என்ன ஓட்டங்கள் இருக்கும்னா பார்த்தோம்னா உங்களோட பேச்சுவார்த்தை விஷயத்தில் பேசுகிறது அப்படிங்கிற விஷயத்தில் கவனம் தேவைப்படுது. அதே நேரத்தில் வரவு செலவு அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையும் கவனம் தேவைப்படுது. கொடுக்கல் வாங்கல் வரவு செலவு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ கவனம் எடுத்துக்கணும். கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. அப்போ என்னென்னா இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது, மற்ற எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. இதில் என்னென்னலாம் உங்களுக்கு பாசிட்டிவ் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஐந்தாம் இடத்துல நான்கு குடையவர் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் குரு கூட சேர்ந்து இருக்கிறது. அங்கிருந்து உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களை பொறுத்த வகையில் வருமானம், தொழில், வேலை, வியாபாரம் இப்படிலாம் நல்லா தான் இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் நல்லா சிறப்பாக செய்யலாம். ஆனால் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது ரெண்டும் தான் சிக்கல். உடம்பு சொல்கிறத மனசு கேட்குறதில்ல, மனசு சொல்கிறத உடம்பு கேட்குறதில்ல அப்படிங்கிற ஒரு சிக்கல் மகர ராசிக்கு ஏற்படும். ஆமாம், உடம்பு நல்லா இருக்கையில் பார்த்தீங்கன்னா மனசு பார்த்தீங்கன்னாக்க மைண்ட் டென்ஷன் இருக்கும். மைண்டு நல்லா இருக்கையில் உடம்பு ஒத்துழைக்காது, ஏதேனும் உடல்நல குறைவு. அது சின்ன சின்ன பிரச்சனை தான், ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை.
சின்ன சின்ன விஷயங்கள் வரும். சோர்வு இருக்கும், உடம்புல இனம் புரியாத ஒரு சோர்வு இருக்கும், ரெஸ்ட் எடுக்கணும் போல் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் இந்த விஷயத்தில் மட்டும்தான் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முயற்சி, நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் கொஞ்சம் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. அப்போ வெற்றி பெறலாம், வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. அடுத்து பாருங்கள், குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த மாதம் சூப்பராக நீங்கள் பண்ணிக்கலாம். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக பண்ணிக்கலாம். குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய ஒற்றுமையை, குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்தும். ஆமாம், அண்ணன் தம்பி எல்லாம் எல்லா உறவுகளும் ஒன்று சேர்ந்து குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறதும் அம்மன் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்தும். குழந்தைகளால் மிகப்பெரிய ஆதாயம் உங்களுக்கு ஏற்படும். ஆமாம், அதே போல் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பார்கள். பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குழந்தைகளோட தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அந்த மாதிரிலாம் நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்குது. கூடுமான வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கிறதும், குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வருமானம் வர்றதும், ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. அண்ணன் தம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் ஒன்று சேர்ந்துருவாங்க பிரிஞ்சிருந்தாங்கன்னா. அதே நேரத்தில் குடும்பமாக ஒன்றா சேர்ந்து இந்த காலகட்டத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி, சுப நிகழ்வுகளோடு கலந்து எல்லோரும் ஒன்றா நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் எல்லோரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாடு, கோவில் சார்ந்த விஷயங்களில் வழிபாடு செய்யணும், ஏதேனும் பங்கேற்பு செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அமைப்பு நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தா சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, 5 குடையவரோடு 8 குடையவர் சேர்ந்து நிற்கிறார். அப்போ என்ன நடக்குது 7ஆம் இடத்துல? ஆமாம், 7ஆம் இடம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. அப்போ அந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க கணவன் மனைவி ஒற்றுமை, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நண்பர்களோட ஒற்றுமை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கூட்டுத்தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் உங்களுடைய ஜெய சாதகத்தை பார்த்து முடிவெடுக்கணும். அடுத்து 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது ஆலய வழிபாடு, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க கோவில் சார்ந்த விஷயங்களுக்காக, அதாவது ஆன்மீக பயணங்கள் போகிறது, வெளிநாடு வெளியூர் பயணங்கள் வேலைக்காக போகிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் செஞ்சுக்கலாம். இவ்வளவு விஷயங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இருந்தாலும் உங்களுடைய ஜிய சாதகத்தில் எப்படி இருக்குது, என்ன நிலை இருக்குது, மகர ராசியை பொறுத்தவரை குரு பார்வை இருக்குது. குரு எங்கெங்கே பார்க்குறாரு அப்படின்னா ராசியை பார்க்குறாரு, 11ஆம் இடத்தை பார்க்குறார், 9ஆம் இடம், 9 11ஆம் இடங்களை பார்க்குறார். அப்போ என்னன்னா பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய இடத்தையும் பார்வையில் விழுகுது. அடுத்து லாபம், சேமிப்பு, எண்ணங்கள் ஈடேறுதல், உழைப்பில்லா வருமானம் வர்றது, ஆமாம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லையும் முதலீட்டு முறை வருமானம் இதுலேயும் பார்வை விழுகுது. அடுத்து உங்கள் ராசியிலே வருது. நீங்களே பார்த்தீங்கன்னா மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்தெல்லாம் கிடைக்கிறது, பதவி கிடைக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் ஏற்படுது. இது எல்லாமே நல்ல விஷயங்களாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, சுயசாதகத்தில் என்ன ராசி, என்ன லக்கணம், என்ன செஞ்சால் இந்த காலகட்டத்துக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறது தசாபுத்தியை வச்சு முடிவு பண்ணணும். அதோட நம்ம கோச்சார பலன்களை கம்பேரிட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது உகந்தது அப்படிங்கிறது மிக தெளிவாக உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? அந்த வகையில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்ன நடக்குதுங்கிறத பார்த்துக்கிட்டு தசாபுத்தி பலன்களை எடுத்துக்கிட்டு பிறகு நம்ம கோச்சார பலன்களை எடுங்க. இந்த பலன்களோடு ஒப்பிட்டு நீங்கள் உங்களோட அடுத்த கட்ட முயற்சிகளை நீங்கள் தொடங்கிக்கலாம். இந்த மாதத்தில் எப்படி இருக்கும், எதை தொடலாம், எதை தொடக்கூடாது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுங்கிற முடிவுகளை நீங்கள் எடுத்து சிறப்பாக செய்கிறதுக்கு பேருதவியாக இருக்கும். நன்றி மகர ராசி அன்பர்களே.